இந்த டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக சில அப்டேட்ஸ் வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் தமிழக அரசு, இன்னொரு பக்கம் நீதிமன்றம், அதற்கு பிறகு எதிர்க்கட்சிகள், இவங்க எல்லாரும் வந்து இந்த ஊழல் தொடர்பாக என்னவெல்லாம் பேசியிருக்காங்க, என்னவெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு சின்ன அப்டேட்டை மட்டும்தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. முதல்ல வந்து இந்த அமலாக்கத்துறை அறிக்கை வந்ததுக்கப்புறமா செந்தில் பாலாஜி அவர்கள் கொடுத்த ப்ரெஸ் மீட், அந்த ப்ரெஸ் மீட்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவர் மாதிரி ஒரு அப்பழுக்கற்றவர் இருக்கவே முடியாது அப்படின்னு நீங்களே நம்பியிருப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து மிக திறமையாக அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து பேசியிருக்காரு செந்தில் பாலாஜி. அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் குறிப்பிட்டு சொன்ன மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் அமலாக்கத்துறை இந்த விசாரணையை மேற்கொள்கிறாங்க, அதை பற்றின டீட்டெயில்ஸ் எதுவுமே அந்த அறிக்கையில் இல்லை, அமலாக்கத்துறையுடைய அறிக்கையில் இல்லை அப்படிங்கிறத சொன்னார் அவர். அதற்கு பிறகு சட்டமன்றத்தில் இது தொடர்பாக எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பும் போதும் இதே விஷயத்தை சட்டமன்றத்திலையும் சொல்கிறார். அமலாக்கத்துறை எந்த வழக்கின் அடிப்படையில் இந்த விசாரணையை மேற்கொள்கிறாங்க அப்படிங்கிற விவரங்கள் அமலாக்கத்துறையோட அறிக்கையில் இல்லை அப்படிங்கிறத மிக தெளிவாக சட்டமன்றத்திலையும் சொன்னார். அப்போ இந்த ரெண்டு விஷயமும் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அதற்கு பிறகு தமிழக அரசு, அப்புறம் டாஸ்மாக் நிறுவனம், டாஸ்மாக் ஊழியர்கள் இவங்க எல்லாரும் சேர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையுடைய இந்த விசாரணைக்கு எதிராக ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கில் இவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாநில அரசுடைய அனுமதி இல்லாமல் அமலாக்கத்துறை இங்கே வந்து ரெய்டு நடத்தினது சட்டவிரோதமானது, கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது, அதனால் இந்த விசாரணையை தடை விதித்து இது வந்து சட்டவிரோதம் அப்படின்னு அறிவிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு பிறகு அந்த ஊழியர்கள் எல்லாத்தையுமே வந்து இவங்க அமலாக்கத்துறை துன்புறுத்தியிருக்காங்க. இது வந்து செந்தில் பாலாஜி வழக்குலேயும் இதே மாதிரி ஒரு வழக்கு போட்டாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. செந்தில் பாலாஜியை துன்புறுத்தினாங்க, அவருக்கு நெஞ்சு வலி வர்ற அளவுக்கு வந்து துன்புறுத்தப்பட்டார் அப்படின்லாம் வந்து நீதிமன்றத்தில் சொன்னாங்க. அதையும் இதையும் கனெக்ட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. பெண் ஊழியர்களை நள்ளிரவு வரைக்கும் உட்கார வச்சாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சட்டவிரோதமானது அப்படிங்கிற மாதிரி வழக்கு போட்டிருந்தாங்க. முந்தானேத்து அந்த வழக்கு போட்ட உடனே நேற்று அந்த வழக்கு நீதிமன்றத்தால் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஒரு நாள் கூட இல்லை, உடனடியாக வந்து விசாரணை எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்த நீதிபதிகள் அமலாக்கத்துறைக்கு வந்து ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து இரவெல்லாம் விசாரணை செஞ்சது ரொம்ப தப்பு, ரெய்டு நடத்தினது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பொய் சொல்லாதீங்க, நாங்கள் வந்து பேப்பரில் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எஃப்ஐஆர் பற்றி செந்தில் பாலாஜி கேட்டார் இல்லையா, அதே விவரங்களை விசாரணையிலும் வந்து தமிழக அரசு கேட்டது. அதற்கு வந்து அமலாக்கத்துறை வந்து பதில் மனு தாக்கல் பண்ணணும். எந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில், எந்த வழக்கின் அடிப்படையில் அமலாக்கத்துறை இந்த விசாரணையை மேற்கொள்கிறது அப்படிங்கிற அந்த வழக்கின் விவரங்களை மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு நீங்கள் தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒத்தி வச்சிருக்காங்க.
அந்த மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த வழக்கில் மேற்கொண்டு எந்த விதமான விசாரணையையும் மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. சரி, இதில் வந்து அந்த எஃப்ஐஆர் ஏன் பிரச்சனை, ஏன் வந்து மிக முக்கியமாக பேசுகிறாங்க அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரலாம். அதற்கு முன்னாடி அமலாக்கத்துறை ஒருவர் மேலேயோ அல்லது ஒரு நிறுவனம் மேலேயோ விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்றால் நேரடியாக அவர்களால் விசாரிக்க முடியாது. அதற்கு வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்கணும். ப்ரெடிகேட் அஃபென்ஸ்னால் என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு சட்டவிரோத பண பரிமாற்றம் செஞ்சுருக்கேன் அப்படின்னா என்னை வந்து நேரடியாக அமலாக்கத்துறை விசாரிக்க முடியாது. என் மேலே மாநில அரசு காவல்துறையோ அல்லது ஊழல் தடுப்புத்துறையோ ஏதோ யாராவது ஒருத்தர் வந்து ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா உடனடியாக அந்த எஃப்ஐஆர் வழியாக என்கிட்ட அமலாக்கத்துறை வந்துடும். இதுதான் வந்து ரூட். சட்டப்படி இப்படி தான் செய்ய முடியும். ஏற்கனவே செந்தில் பாலாஜி வழக்கில் அமலாக்கத்துறை உள்ளே வந்ததும் இப்படித்தான். அவர் வந்து அந்த போக்குவரத்து துறையில் ஊழல் பண்ணார், காசு வாங்கிட்டு வேலை வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த அந்த எஃப்ஐஆர் வழியாக தான் அமலாக்கத்துறை உள்ளே வந்து அந்த பணம் என்னாச்சு அப்படின்னு அவங்க விசாரிக்க ஆரம்பித்தாங்க. அதில் தான் வந்து செந்தில் பாலாஜி ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்தார். ஸோ அதனால் அந்த எஃப்ஐஆர் இருந்தால் தான் அமலாக்கத்துறை உள்ளே வர முடியும். இந்த ரெய்டு நடத்தப்பட்டதும் அதே மாதிரி எஃப்ஐஆர்கள் அடிப்படையில் தான் வந்து இந்த ரெய்டு நடத்தப்பட்டது. அது என்ன எஃப்ஐஆர், அந்த டீட்டெயில் சொல்லுங்க அப்படின்னு செந்தில் பாலாஜி விடாப்படியாக கேட்குறாரு அப்படின்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது, ஏதோ ஒரு செக் பாயிண்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். செந்தில் பாலாஜி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த எஃப்ஐஆர்கள், அதாவது அமலாக்கத்துறை ஒரு நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆரின் அடிப்படையில் தான் இப்போ டாஸ்மாக் ஊழலை விசாரிக்கிறதுக்கு உள்ளே வந்திருக்கிறதா சொல்லப்படுது. அந்த நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆரும் அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அது செந்தில் பாலாஜி தான் அப்படி சொல்கிறார். திமுக ஆட்சி காலத்தில் நாங்கள் எந்த எஃப்ஐஆரும் போடலை, இங்கே நாங்கள் எந்த ஊழல் வழக்கையும் பதிவு பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்போ இந்த இடத்துல வந்து என்ன கேள்வி வருது அப்படின்னா, அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட ஒரு எஃப்ஐஆர் அடிப்படையாக கொண்டு திமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்ற ஊழலை விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இப்போ வரல, இனிமே வரலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ இது வந்து என்ன ஆகும்னா ஒரு சட்ட சிக்கலுக்கு வழிவகுக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் போடப்பட்ட ஒரு எஃப்ஐஆர் அடிப்படையாக வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த ஊழலை அமலாக்கத்துறையால் விசாரிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்போ இந்த மாதிரி ஒரு கேள்வியை எழுப்புறதுக்கு திமுக தயாராகிட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. அதனால தான் அவங்க திரும்ப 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 அந்த எஃப்ஐஆர் என்னாச்சு, எஃப்ஐஆர் எங்கே, எந்த எஃப்ஐஆர் அடிப்படையில் வந்தீங்கன்னு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுவும் செந்தில் பாலாஜி தான் அந்த கேள்வியை கேட்கிறாரு. நீதிமன்றமும் கரெக்டாக அதே விஷயத்தை கோட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதில் சேர்த்து பார்க்கணும். ஒருவேளை அப்படி நடந்தது அப்படின்னா, அதாவது இந்த எஃப்ஐஆர் டீட்டெயில்ஸ் எல்லாம் மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு அமலாக்கத்துறை தாக்கல் செய்யணும். அப்படி தாக்கல் செஞ்சதுக்கு அப்புறமா அந்த எஃப்ஐஆர் எல்லாமே அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்டதாக இருந்தால் இந்த விசாரணை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, தொடங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, கண்டிப்பாக திமுக அதை பேஸ் பண்ணி நீதிமன்றம் போவாங்க. உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வரும், அப்புறம் அமலாக்கத்துறை அதுக்கு பதில் சொல்லும், அதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் போகணும், உச்சநீதிமன்றம் வந்து அதற்கு பதில் சொல்லணும். இதெல்லாம் நடந்து முடிகிற வரைக்கும் இந்த வழக்கை விசாரிக்க கூடாது அப்படின்னு முதல்ல திமுக தடை வாங்குவாங்க. அப்படி அவங்க வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த வழக்கு முடியாமல் இந்த வழக்கில் அமலாக்கத்துறை கையே வைக்க முடியாது. அப்படிங்கிற போது அப்போ திமுகவுக்கு வந்து ஒரு ஃப்ரீ ஹேண்டு, செந்தில் பாலாஜிக்கு வந்து ஒரு ஃப்ரீ ஹேண்டு கிடைக்கும். இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்குள்ளே வந்து தேர்தல் நடந்து முடிஞ்சிடும். ஸோ அப்போ பிரச்சனையே பஞ்சாயத்தே முடிஞ்சுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து நான் அடுத்து நடக்க போகிற விஷயங்களை சொல்கிறேன். இப்போ தமிழக அரசு போட்டிருக்காங்க இல்லையா, இந்த டாஸ்மாக் நிறுவனம் இவங்கெல்லாம் போட்டிருக்காங்க இல்லையா, இந்த வழக்கு முடியாமல் அமலாக்கத்துறை விசாரணை ஆரம்பிக்கக்கூடாதுன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா அதற்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அமலாக்கத்துறை ரெய்டு பண்ணதே சட்டவிரோதம்னு அறிவிக்கணும்னு கேட்டிருக்காங்க. அப்படி அதுவே சட்டவிரோதம்னா அதற்கு மேலே அவங்க அதை வச்சு நடவடிக்கை எடுக்க முடியாது. அப்போது இப்போ இது வந்து உயர்நீதிமன்றத்தில் இருக்குது. உயர்நீதிமன்றம் ஏதாவது ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க அப்படின்னா அதற்கு பிறகு ஒன்று திமுக தரப்பு இல்லை அமலாக்கத்துறை, ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் போவாங்க. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு மறுபடியும் வந்து போகும். அப்போ இந்த வழக்குலையும் இவங்க என்ன சொல்லுவாங்க, திமுக தரப்பு என்ன சொல்லுவோம், இந்த வழக்குடைய தீர்ப்பு வரும் வரை அமலாக்கத்துறை எந்த விசாரணையும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஒருவேளை அதை நீதிமன்றம் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அப்பவும் இந்த வழக்கு ஸ்டார்ட்டே ஆகாது அப்படிங்கிறது தான் இப்போதைய நிதர்சனமான உண்மை. ஸோ திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க சட்டத்தில் இருக்கிற எல்லா ஓட்டைகளையும் கரைச்சி குடித்தவங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களால வந்து ஒரு வழக்கை சீக்கிரமாக விசாரிக்க வைக்கவும் முடியும். அவங்க நினச்சாங்க அப்படின்னா ஒரு வழக்கை தூக்கி ஓரமாக குப்பையில் போடவும் முடியும். அது வருஷக்கணக்காக தூங்க வைக்கவும் முடியும். ஸோ அதனால் இந்த வழக்கில் வந்து மார்ச் இருபத்தஞ்சுக்கு மேலே என்ன ப்ராசஸ் நடக்குது, இதை வந்து மத்திய அரசு எப்படி கையாள போகிறாங்க, அமலாக்கத்துறை எப்படி கையாள போகுது அப்படிங்கிறத எல்லாத்தையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறதுனால தான் இந்த வழக்கை பற்றி மக்களாகிய நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை மிக முக்கியமாக போடுறேன். ஸோ இன்னொரு பக்கம் வந்து இந்த டாஸ்மாக் ஊழலை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக பாஜக ஒரு மிகப்பெரிய போராட்டம் முன்னெடுத்தாங்க. அந்த போராட்டத்துக்காக வந்து annamalai மற்றும் பாஜக நிர்வாகிகள் எல்லாரையுமே வந்து கைது பண்ணாங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தபோது இந்த போராட்டம் பண்ணுறதையே தவெக கட்சியினர் என்ன பண்ணுறாங்கன்னா விமர்சனம் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து அதிகாரத்தை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஏன் போராட்டம் பண்ணுறதா நாடகம் நடத்துகிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே அதற்கு வந்து மிக ஆவேசமாக ஆக்ரோஷமாக annamalai அவர்கள் பதிலடி கொடுத்ததையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அதே விஷயத்தை சீமான் அவர்களும் பேசியிருக்காரு. annamalai வந்து போராட்டம் பண்ணக்கூடாது, நாங்கள் தான் போராட்டம் பண்ணணும் அப்படின்னு வந்து பேசியிருக்காரு. இப்போ இவங்க எல்லாருக்கும் தெரியாத சட்ட நடைமுறைகள் சில விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இந்த நாம் தமிழர் கட்சி ஆகட்டும் இல்லை தாவேக்காவாகட்டும் இவங்க எல்லாருமே வந்து எதையுமே தெரியாமல் புரியாமல் மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி ஏமாத்துறது தான் இவங்களுடைய வேலை. அமலாக்கத்துறை ரெய்டு பண்ணதும் ஒரு நடவடிக்கை தான். ரெய்டு நடந்த உடனே எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது, அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற அர்த்தமும் கிடையாது. உதாரணத்துக்கு டெல்லியோடைய மதுபான ஊழல் வழக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அமலாக்கத்துறை கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அதற்கு பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், கிட்டத்தட்ட மூணு வருஷம் கழிச்சு தான் அவரை அரெஸ்டே பண்ணாங்க. ஆனால் இவங்க என்னடான்னா முப்பது நாள் கூட ஆகலை, ஏன் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு இவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அரெஸ்ட் பண்ணுறதும் அப்படி இல்லை உடனடியாக பண்ணிட முடியாது. அமலாக்கத்துறை முதல்ல வந்து விசாரணைக்கு சம்மன் அனுப்பும். சம்மன் அனுப்பிச்சு அவங்க வந்து விசாரணைக்கு ஆஜராகி அவங்க தங்களுடைய விளக்கத்தை கொடுத்து அதற்கு பிறகு தான் வந்து எதுவாக இருந்தாலும் நடக்கும். நீதிமன்றம் மூலமாக தான் எல்லாமே நடக்கும். இதற்கு முன்னாடி செந்தில் பாலாஜியை வந்து அமலாக்கத்துறை கைது பண்ணாங்க இல்லையா, அப்பவும் வந்து அவர் சம்மனுக்கு ஆஜராகாததுனால்தான் மிக முக்கியமாக அவர் கைது செய்யப்பட்டார். அதுதான் இம்பார்ட்டன்ட். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எட்டு தடவை சம்மன் அனுப்பிச்சு அவர் அதுக்கு எல்லாமே ஆஜராகாமல் போனதுனால தான் அவரை கைது பண்ணாங்க. இப்போ இதே மாதிரி பொன்முடிக்கு வந்து ஒரு சம்மன் அனுப்பப்பட்டது. அவர் நேராக போய் அமலாக்கத்துறைக்கு ஆஜரானார், விசாரணைக்கு ஒத்துழைச்சார், அவரை அரெஸ்ட் பண்ணல. ஸோ இந்த மாதிரி சட்ட நடைமுறைகள் இருக்கும்போது தேவையே இல்லாமல் இந்த டாஸ்மாக் ஊழல் இந்த போராட்டத்தில் வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது, பாஜக வந்து ஸ்கோர் பண்ணிட்டாங்க, நம்ம செய்யறதுக்கு முன்னாடி பாஜக முந்திக்கிட்டாங்க, அப்போ இதை எப்படியாவது கெடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க செய்கிற விஷயங்கள், இவங்க பேசுகிற விஷயங்கள் திமுகவுக்கு தான் ஆதரவாக முடியும். அதுவாது இவங்களுக்கு புரியுதா என்னங்கிறது நம்மளுக்கு தெரியல. அதனால் சீமானாகட்டும் இல்லை நாம் தமிழர் கட்சியினராகட்டும் தயவு செய்து என்ன நடைமுறைன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. இல்லைன்னா நீங்கள் பேசுகிறது திமுகவுக்கு ஆதரவாகத்தான் முடியும். ஸோ இந்த வழக்குடைய அப்டேட் என்ன அப்படிங்கிறத நம்ம மார்ச் இருபத்தஞ்சுக்கு அப்புறமா பார்ப்போம். நன்றி.